என் மனசில் சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, நான் இழந்து போய் வந்திருக்கிறேன், உடஞ்சி போய் வந்திருக்கிறேன். உனக்கு இருக்கக்கூடிய ஒரே மருந்து தேவனை துதி. எப்போ மாறும் நாம் கேட்கவே வேண்டாம், அவரே மாற்றுவார், அவரே மாற்றுவார். அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்துடுங்க. Praise the Lord. எப்போ என்ன நடக்கணுமோ நீங்கள் செய்யுங்க. அதினதின் காலத்தில் அவர் ஏற்றதை செய்வார். நாம் துதிக்கிறத மட்டும் நிறுத்திடவே கூடாது. எல்லாவற்றுக்காகவும் துதி, எல்லாவற்றுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆமீன். ஒரு ஒரு புது காரியம், நல்ல காரியம் நடக்குதா ஸ்தோத்திரம். ஒரு நண்பன் தராரா ஸ்தோத்திரம். ஒருத்தன் உன்னை விரோதிக்கிறானா ஸ்தோத்திரம். ஒரு செலவு வந்துச்சுதா ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவனே உங்களுக்கு காற்றை அனுப்புவார், தேவனே உங்களுக்கு மழையை அனுப்புவார். நம்ம சபை அப்படி துதிக்கிற சபையாய் மாறட்டும். பாருங்க, சீக்கிரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, மழை பெய்வதையும் ஆசீர்வாதங்கள் புறப்படுவதை நாம் பார்ப்போம். தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை.